அன்பர்களே, சம்பக சஷ்டி விழாவில் இரண்டாவது நாளாகிய இன்று திருமயம் கோட்டை பைரவர் திருக்கோவிலுக்கு செல்லுகிறோம். இத்திருக்கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகரில் அமைந்துள்ளது. விசாகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் வணங்கி இங்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய திருக்கோவிலாக இது அமைந்துள்ளது. திருமயத்தில்தான் விடுதலை போராட்ட வீரர் தீரர் சத்தியமூர்த்தி பிறந்திருந்தார். இங்குள்ள சத்தியகிரீஸ்வரர் என்றும் சிவ ஆலயமும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலும் மிகவும் புகழ் பெற்றவை. இரு ஆலயங்களுமே பல்லவர் காலத்தில் மலையை குடைந்து குடவரையாக உருவாக்கப்பெற்ற கோவில்கள். பல்வேறு அற்புதங்களையும் சுரங்கப்பாதைகளையும் கொண்டுள்ள தலம் திருமயம். இரண்டாவது பள்ளி கொண்ட பெருமாள் இங்குதான் உள்ளார். இப்பெருமாளை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்குள்ள கோட்டை மறவன் கோட்டை எனப்படும். கோட்டை உள்ளேயும் வெளியேயும் வாழும் சகல ஜீவராசிகளும் உய்யும் வண்ணம் கோட்டையின் கீழ்ப்பகுதியில் காவல் தெய்வமாக காலபைரவர் சன்னதி அமைந்துள்ளது. கோட்டையை இவரே பாதுகாப்பதால் கோட்டை பைரவர் எனப்படுகிறார். தமிழகத்தில் வடக்கு பார்த்தபடி தனி கோவில் கொண்டருளும் பைரவத்தலம் இது ஒன்றே ஆகும். இவருக்கு முன்பு பாம்பாறு விரிந்து கிடக்கிறது. பரிவார சன்னதியில் விநாயகரும் ஆஞ்சநேயரும் உள்ளனர். கோவிலின் முன்புறமாக சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு தரும் தெய்வமாக இப்பைரவர் விளங்குகிறார். சகல தோஷ பரிகார தலமாக இக்கோவில் விளங்குகிறது. சிவபெருமான் தீயோரை வெல்ல பைரவ வடிவம் கொண்டார். இந்த கோட்டை பைரவரிடம் வேண்டினால் நினைத்தவை கைகூடும். ராமநாதபுரம் சேது சீமையை ஆண்ட கிழவன் சேதுபதி அவர்கள் இங்கு கோட்டையை கட்டியவர். கோட்டை கட்டப்பட்டு தென்புற பிரதான வாயிலில் ஸ்ரீ சக்தி விநாயகரும் ஆஞ்சநேயரும், வடபுற சுவற்றில் ஸ்ரீ காலபைரவரும் அமைக்கப்பெற்று வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த கோவில் மத்திய தொல்துறை பராமரித்து வருகிறது. அட்டமத்து சனி, ஏழரை நாட்டு சனி மற்றும் சகல சனி சம்பந்தப்பட்ட தோஷங்களும் நீங்கிட இந்த பைரவருக்கு அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றி சந்தன காப்பிட்டு நெய் தீபம் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிறைந்த பலன் கிடைக்கும். பிதிர்தோஷம் நீங்க பைரவருக்கு புனுகு சாற்றி எலுமிச்சம்பழ மாலை கட்டி சூட்டி எள்ளன்னம் படைத்து வழிபடுகின்றார்கள். செவ்வாய்க்கிழமையில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து புனுகு சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கல்வி வளம் சேரும் என்பது ஐதீகம். வியாபாரம் செழிக்க பைரவருக்கு சந்தனாதி தைலாபிஷேகம் செய்து சந்தன காப்பு வடைமாலை சாற்றி வழிபடுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி ஏற்பட செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்திலே செவ்வரளி மாலை சாற்றி நெய் தீபமேற்றி வழிபடுகிறார்கள். தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை மாத காலபைரவாஷ்டமி, சம்பக சஷ்டி போன்றவை இங்கு சிறப்பு வழிபாட்டு நாட்கள். சகல நன்மைகளும் அருளும் திருமயம் ஸ்ரீ கோட்டை பைரவரை வணங்கி நாம் நல்வளம் பெறுவோம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹா.